உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கிரகங்களால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு கோவில் வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையா இருக்கு சார்?
ஆன்மா மரணம் அடைவதில்லை. ஸோ ஆன்மாக்கு பிறப்பும் இல்லை. அப்போ அந்த ஆன்மா சேர்த்துக்கும், ஒவ்வொரு பிறவியிலும் கர்மாக்களை சேர்த்துக்கொண்டே போகும், அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த சஞ்சித கர்மா பிராரப்த கர்மா என்பது விதி. அறுபத்தி ஆறு பர்சன்ட் தலைவிதி. அது மதியால் விதியை வெல்ல முடியும். இம்பாசிபிள் இல்லை, க்ளோஸ் டு இம்பாசிபிள். அந்த தன்னை அறியும் படிப்பு தான் ஜோதிஷம். பகவானை வந்து தூங்க வைக்கிறாங்க, சயனத்தில் வைக்கிறாங்க. அது பெருமாளா இருக்கட்டும், சிவன் கோவிலா இருக்கட்டும், எந்த கோவில், ஐயனார் கோவிலாக கூட விளக்கு எரிய விடுவாங்க. அப்போ அக்னி பாவம் பஞ்சபூதத்தில் ஆத்மாவை குறிப்பதாகும். ஸோ ஜோதிஷமும் ஆத்மா, கோவிலில் இருக்கக்கூடிய விளக்கு எல்லாம் சம்பந்தப்பட்டது. அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்துக்கு கீழே துளசியை அரைச்சு அரக்கு வச்சு பத்தடிக்கு நிரப்பி அந்த ஆகர்ஷணத்தை உருவாக்குவாங்க. மந்திரம் என்பது ஒலி. இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல முதல்ல உருவானது லைட் ஒலி அல்ல, சப்தம் ஒலி. யாருக்கு கோபமே வராது? எதை பத்தி எவனுக்கு பயம் இல்லையோ அவனுக்கு கோபமே வராது. சித்தருக்கு கோபமே வராது, அவருக்கு பயமே கிடையாது. ஞானி மகான்களுக்கு கோபம் வராது. இந்த உடல் மெலிஞ்சாத்தான் ஞானிங்கிற மாதிரி மெலிஞ்ச உடம்பு எப்படி வரும்? ஆசைகளை துறையும் போது உடம்பு மெலிஞ்சிடும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தெளிவுகளும் தீர்வுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட கலாநிதி subash balakrishnan அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாலுமே ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எப்பவுமே ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு. ஸோ ஜோதிடத்தில் வந்துட்டு கோவில் வழிபாடு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது, அதுவும் இல்லாமல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு கோவில் வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையா இருக்கு சார்?
அருமையான கேள்வி. ஜோதிடத்தையும் கோவிலையும் பிரிக்கவே முடியாது.
ம்
ஜோதிடம் உருவான கதைன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
நம்ம அதை கொண்டு வந்தே ஆகணும். இங்கே அகஸ்திய முனிவருக்கு முருகப்பெருமான் வந்து ஜோதிட வேத ஜோதிடத்தை அருள் புரிகிறார். அது வாக்கின் மூலியமாக ஈர்ந்தது.
ம்
அது வாக்கு இய பஞ்சாங்கம்னு குறிக்கிறோம். அது கடவுளே மனிதனுக்கு கொடுத்தது.
ம்
முறையிடும்போது இந்த மனித பிறவியில் பணக்காரன்லேருந்து ஏழையிலேருந்து எல்லோரும் அவஸ்தைப்படுகிறார்கள்.
ம்
பிறவியிலேருந்து ஜனனம் முதல் மரணம் வரை அத்தனை பேருக்கும் பணக்காரன் ஏழை வேறு பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஆமாம்.
எப்படி இருக்க முடியும்? ஒருத்தர்கிட்ட பணம் இல்லை, ஒருத்தர்கிட்ட அதுவே அதிகமாக இருக்குது, அதுவே பிரச்சனையாகவும் இருக்குது.
ம்
இந்த இந்த முரண்பாடு வந்து இதுக்குள்ளே இருக்கிறது தான் நிம்மதி, வாழ்க்கை, சந்தோஷம் எல்லாம். இப்போ இதை புரிஞ்சுக்கிறக்கூடிய அந்த மகா அந்த பெரிய ஒரு மகான், அகஸ்திய மகான், அவர் போய் முருகன்கிட்ட முறையிடுறாரு.
ம்
ஜீவராசிகள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு வழி, ஒரு ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, பிறப்புடைய காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி இருக்கா அப்படிங்கிற போது இந்த ஜோதிட சாஸ்திரத்தை கொடுக்குறாரு.
ம்
ஜோதிஷம் அப்படிங்கிறது தான் முதல் வார்த்தை, சம்ஸ்கிருத வார்த்தை.
ம்
ஜோதிஷம்னு ஜோதி என்பது ஆத்மாவை குறிப்பதாகும், அது லக்னம்னு பேர்.
ம்
அகம் என்பது அறிவு, என்னை பற்றிய அறிவு. நான் நான் என்னுடைய உடல் அல்ல, என்னுடைய உயிர் தான் நான்.
ம் ம்
அதுக்கு பிறப்பும் இல்லை, மரணமும் இல்லை. அது கர்ணன் படத்தில் படத்தில் வர பாட்டில் கூட சொல்லியிருப்பார், ஆன்மா மரணம் அடைவதில்லை.
ம்
ஸோ ஆன்மாவுக்கு பிறப்பும் இல்லை. அப்போ அந்த ஆன்மா சேர்த்துக்கும், ஒவ்வொரு பிறவியிலும் கர்மாக்களை சேர்த்துக்கொண்டே போவோம், அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதற்கு பேர் தான் நம்ம சஞ்சித கர்மான்னு சொல்கிறோம். அப்பா அம்மா கிட்டேருந்து வரக்கூடியது பிராரப்த கர்மான்னு சொல்கிறோம்.
ம்
தொப்புள் கொடி தான் வரும். அப்பாவுக்கு ஐநூறு கோடி சொத்து இருக்குது, பையனுக்கு அந்த ஐநூறு கோடி சொத்து வரா மாதிரி அப்பா செஞ்ச ஐநூறு பாவமும் பையனுக்கு தான் வரும், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு போகாது.
ம்
அதுக்கு அடுத்தது நாம செய்யக்கூடியது இந்த சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா என்பது விதி, அறுபத்தி ஆறு பர்சன்ட் தலைவிதி. நாம செய்யக்கூடியது நம்ம நம்ம விதியை மாற்றி முடிச்சுக்கலாம், மதின்னு சொல்கிறோம். அது ஆகாமிய கர்மா.
ம்
அது மதியால் விதியை வெல்ல முடியும். இது இம்பாசிபிள் இல்லை, க்ளோஸ் டு இம்பாசிபிள். தன்னை அறிவு அறிந்தால்தான் அதை பண்ண முடியும். அந்த தன்னை அறியும் படிப்பு தான் ஜோதிஷம்.
ஓகே. ம்
இப்போ ஜோதி கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா விளக்கு எரியும்.
ம்
விளக்கு எரியாத ஒரு கோவில் எந்த நிலையிலும் இருக்காது. நீங்கள் வந்து பகவானை வந்து தூங்க வைக்கிறாங்க, ராத்திரி சயனத்தில் வைக்கிறாங்க.
ம் ம்
அது பெருமாளாக இருக்கட்டும், சிவன் கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவில், ஐயனார் கோவிலாக கூட விளக்கு எரிய விடுவாங்க.
ஆமாம்.
அப்போ அக்னி பாவம் பஞ்சபூதத்தில் ஆத்மாவை குறிப்பதாகும். அதனால தான் உடல் இறந்த பிறகு முதல்ல உடம்புல இருக்கிற சூடு என்பது விலகும்.
ம்
உடம்புல உள்ள முதல்ல சூடு வந்ததுன்னா ஆள் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்த பஞ்சபூதங்கள் வெளியில் வருது. ஸோ ஜோதிஷமும் ஆத்மா, கோவிலில் இருக்கக்கூடிய விளக்கு எல்லாம் சம்பந்தப்பட்டது. கோவிலில் ஏன் கோவிலுங்கிறது என்னத்துக்காக கட்டினாங்க, ஜோதிடம் எதுக்கு வந்ததுங்கிற கனெக்ஷனை தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ம்
ஜோதிஷம் என்பது இப்போ ஏழு நாட்கள் ஒரு வாரத்தில், பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருஷத்தில், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தமிழ் கேலண்டரில் இன்னமும் இருபத்தி ஏழு நாட்கள் தான்.
ம்
இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? கிரகத்திலேருந்து வந்தது. ஏழு கிரகத்திலேருந்து ஏழு நாள், பன்னிரெண்டு ராசியிலேருந்து பன்னிரெண்டு மாதங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லேருந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஏழு நாள். டைம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தது ஜோதிடம். இப்போ இன்றைக்கி என்ன கிழமைன்னு கேட்டால் திங்கக்கிழமைன்னு சொல்கிறோம்.
ம்
திங்கக்கிழமை வந்து நான் வந்து நாத்திகன், எனக்கு கடவுள் நம்பிக்கை அல்லன்னாலும் எனக்கும் திங்கக்கிழமை தான், சந்திர பகவானை தான் குறிக்குது.
ஆமாம்.
அப்போது இது ஐந்தாவது மாதம் சூடாக இருக்குன்னா, அது மே மாதம் உலகம் பொருளாக சூடாக இருக்குன்னு சொன்னால், அது ஐந்தாவது ராசி என்பது சிம்மம், அதிபதி சூரியன், சூடாக இருக்கும்.
ம்
ஒப்பீடு சொல்கிறேன் லாஜிக்கலாக புரியறதுக்காக.
ஓகே.
பன்னிரெண்டாவது மாதம் குளிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி, மீன் தண்ணியில் இருக்கும், அந்த மாதமும் குளிர்ச்சியாக தான் இருக்கும்.
ம்.
எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று பிண்டி பிணைந்தது. ஆக இந்த வேறுபாடுகள் ஜோதிடத்திலேருந்து டைமையும் பிரிக்க முடியாது, வாழ்வியல் முறையும் பிரிக்க முடியாது. யார் எப்போ பிறந்தது, எப்போ கல்யாணம் ஆச்சு, எப்போ இறந்தாங்க, எதையுமே சொல்ல முடியாது. ஜோதிடத்தை பிரிக்கவே முடியாது, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ.
ம். ஆமாம். ம்.
ரெண்டு. இதுக்கப்புறம் கோவிலில் பார்த்தீங்கன்னா, கோவில் என்பது உருவானதுக்கு என்ன சாஸ்திரம்னா, எல்லாத்துக்கும் ஒரு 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 வரைமுறைப்படுத்தணும், ஒரு இடம் வேணும். சமையல் அறைன்னு வீட்டில் இருக்குது, அங்கே சமைப்போம், அங்கே சில காரியங்கள் நம்ம பண்ணுறதில்ல. குளியல் அறைன்னு இருக்குது, அங்கே குளிப்போம், அங்கே போய் நம்ம வந்து சமைக்க முடியாது.
ஆமாம்.
அதை மாதிரி கோவிலை உருவாக்குனதுக்கு காரணம் ஆகர்ஷண சக்தி. அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்துக்கு கீழே துளசியை அரைச்சு அரக்கு வச்சு பத்தடிக்கு நிரப்பி அந்த ஆகர்ஷணத்தை உருவாக்குவாங்க. மந்திரம் என்பது ஒலி, அதாவது சவுண்டு.
ம்.
இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் முதல்ல உருவானது லைட் ஒலி அல்ல, சப்தம் ஒலி.
ம்.
அதற்கு பிறகுதான் லைட் வந்தது. அந்த சப்தத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு. அந்த மந்திரங்கள் ஓத ஓத அது என்ன ஆகுதுன்னா பாசிட்டிவான வைப்ரேஷன் அங்கே சேருது. கோவிலுக்குள்ளே போன உடனே பக்தி தெரியாது, ஸ்லோகங்கள் தெரியாது, சாமி யாருன்னு தெரியாது, வழிபாட்டு முறைகள் தெரியாது, ஆனால் மனசு மட்டும் நிம்மதியாக இருக்குது.
ம்.
இதுக்கு என்ன காரணம்? உங்களை ஆட்கொள்றாரு பகவான். அதுக்குள்ளே இருக்கிற பிரகாரத்தில் உங்களை அப்படியே எடுத்துக்கிறார், அவர் எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறாரு. அதனால் கோவிலுக்கும் ஜோதிடத்துக்கும் உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் உங்களுடைய ஆத்மா என்பது பரிசுத்தமாக அந்த ஆத்மா அந்த வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவிலுக்கு செல்வதன் மூலியமாக பல விஷயங்களை மாற்றியமைக்க முடியும்.
ம்.
வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற கெட்ட விஷயங்களை, துர்சம்பவங்களை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியானது கோவில்களுக்கு உண்டு. ஆகையினால கோவிலையும் ஜோதிடத்தையும் பிரிக்க இயலவே இயலாது.
நம்ம பண்ற அபிஷேகங்களும் ஆராதனைகளும் வந்துட்டு பரிகாரங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரகங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும். அது எதுக்காக அந்த மாதிரி பண்ண சொல்றாங்க சார்?
ஆமா, இப்போ நம்ம பேசினபடி ஒவ்வொரு நடவடிக்கை, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க, நீங்கள் டே டு டே லைஃப் வெறும் தெரிய வேண்டாம், இந்து மதத்தை பற்றி தெரிய வேண்டாம், வேதங்களை பற்றி தெரிய வேண்டாம், எந்த சாஸ்திர சம்பிரதாயங்களும் தெரிய வேண்டாம்.
ம்.
சாதாரணமாக கேட்குறேன், நீங்கள் இப்போ கோவப்படுறீங்க, எல்லாருக்கும் கோபம் வரும். கோபத்துடைய ஆணி வேர் என்ன? பயம்.
பயம்.
ஒன்று, நான் நினைத்தது நடக்கலை அப்படிங்கிற பயம், இல்லை நான் நினைக்காதது நடந்துருமோங்கிற பயம். இது ரெண்டுலோடைய விளைவு தான் கோபம், வேற எதுவும் கிடையாது.
ஆமாம். ம்.
ரொம்ப கோவப்படுற நம்ம கூட வீரமாக நம்ம ஒப்பிடுவோம், வீரம் கிடையாது, அவர் தான் அதிகமாக பயந்தவர். அதிகமாக கோபம் யார் படுறாரோ அவர் தான் உள்ள அதிகமாக நடுங்கிறவர். அதுதான் வடிவேலு கூட சொல்றார், பேஸ்மெண்ட் வீக்கு Building strong.
ம்.
யாருக்கு கோபமே வராது? எதை பற்றி எவனுக்கு பயம் இல்லையோ அவனுக்கு கோபமே வராது. சித்தருக்கு கோபமே வராது, அவருக்கு பயமே கிடையாது.
ஞானி மகான்களுக்கு கோபம் வராது.
சாபம் விட்டுறாங்களா சார் கோவத்துல?
இல்லை, சாபம் என்பது வேறு.
ம்.
உங்களுக்குடைய கர்மாவை நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக ஒரு மீடியேட்டராக அவர் வந்து உங்களுக்கு செய்வார். சிலது சாபமெல்லாம் சாபம் அல்ல, யோகமெல்லாம் யோகம் அல்ல.
ஓகே. ம்.
Sometimes when God destroys our plan, it is to protect our self. நம்மளை காப்பதற்காக நம்மளை திட்டங்களை அவர் காலி பண்ணலாம். ஏன்னா நம்ம திட்டங்கள் நம்மளை காலி பண்ணிடும் இல்லையா, அதற்காக அவர் நம்மளை வந்து காப்பாற்றுவார்.
ஆமா.
அப்படி நமக்கு அஜ்ஞானம்னு சொல்கிறோம், ஞானம்னு சொல்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பேர் அஜ்ஞானிகள்.
ம்.
என்னதுனால அஜ்ஞானிகள்? பிடிச்சுக்கிறதுனால அஜ்ஞானிகள். எதை பிடிக்கிறதுனால அஜ்ஞானிகள்? நல்ல பதவி, பணம், பேர், புகழ், திரவியங்கள், காரு, பங்களா, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, இதை பிடிச்சிக்கிறதுனால வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை தான்.
ம். ம்.
எப்போ நம்ம விலக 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 அநியாயத்துக்கு நிம்மதி ஏறுது. இந்த உடல் மெலிஞ்சாத்தான் ஞானிங்கிற மாதிரி மெலிஞ்ச உடம்பு எப்படி வரும்? ஆசைகளை துறையும் போது உடம்பு மெலிஞ்சிடும். நீங்கள் அஜ்ஞானத்தில் இப்போ இருக்கும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சாபம் பாவம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது,
ம்.
புரியுதா? உங்களுக்கு வந்து ஞானத்தில் இருக்கும் போது தான் உங்களுக்கு எதையும் கடக்கக்கூடிய தன்மை வரும். பரிகாரம்னா என்னன்னா, யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஆசை இருக்குது, கனவு இருக்குது, புரியுதுங்களா? இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இந்த உயிரானது இந்த உடலுக்குள்ளே இருக்குது. இது போகிற வரைக்கும் இதுக்கு டிசையர் is the டிரைவ்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆசை இல்லைன்னா அடுத்த கால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ரொம்ப டீப்பாகவும் போகாதேன்னு சொல்கிறாங்க. இந்த குழிக்குள்ளே போ, மூணு அடி நாலு அடி போயிட்டு கம்முனு மறுமணம் தோண்டாதாங்கிறாங்க.
ம்.
நம்மால் விடுறது இல்லையே, எதை மறைச்சு வச்சோமோ அதை தான் பார்க்கணுங்கிறான். இது மனிதனுடைய இயற்கை இயல்பு. பரிகாரம்னா என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்குது, ஒரு கனவு இருக்குது, அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தடங்கள் இருக்குது. அந்த தடைகளை சரி செய்வது பேர் தான் பரிகாரம். பரிகாரம் உங்கள் பிறவியிலிருந்தே உங்களுக்கு சில தோஷங்கள், சில குறைபாடுகள் இருக்குது.
ம்.
எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்குது, நான் உட்பட நீங்கள் உட்பட. குறையில்லாத ஜாதகம் பிறக்கவே இல்லை, பிறக்கவும் முடியாது. அப்போ அந்த தோஷங்கள் இருக்கும்போது அது என்ன பிரச்சனை? இப்போ சில பேருக்கு வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு, இந்த நேயர்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இது யாருக்கு புரியும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய கடகராசிக்கும் கும்பராசிக்கும் நான் சொல்கிறது என்னன்னு ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். காரணம், அடி உத வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி.
எஸ், அவங்களுக்கு நல்லா புரியும்.
ம்.
ஸ்லைட்டாக மகரத்துக்கும் மீனத்துக்கும் புரியும், வேற யாருக்கும் அவ்வளோவா புரியாது.
மிச்ச ராசிகள் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சரியில்லாதனாலையும் மக்களிடையே இந்த விழிப்புணர்வு பத்தாமல் இருக்கிறதுனாலையும் மேற்கொண்டு நம்ம ஊரில் தவறாக எடுத்துக்கூடாது. எல்லோரையும் சொல்லலை, ஒரு நூறு ஜோதிடர்கள் இருக்காங்கன்னா அதில் வெகுவாரியான பேர் வந்து ஜோதிடத்துக்கு தேவையான பக்குவமும் அறிவும் ஞானமும் இல்லாத காரணத்தினாலையும் இந்த கலையே தப்புன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது.
ம்.
டாக்டர் தப்புனா மருத்துவம் தப்பாகாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அம்மா தப்பாக இருந்தால் தாய் அன்பு தப்பாயிடாது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த தன்மை அந்த தொழிலே தப்புங்கிற மாதிரி ஒரு சில உதாரணங்களை வச்சு மக்கள் பண்ணுறாங்க. அது காரணம் ஞானமின்மை.
ம்.
ஒரு கலையில் வந்து அது என்ன, அது ஒரு மேத்தமேட்டிக்ஸ். இந்த மேத்தமேட்டிக்ஸ் தெரியணும்னா நீங்கள் குறு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு அப்ட்ராக்ட் அல்ஜிப்ரா, ஒரு ட்ரிக்னாமெட்ரி, ஒரு இன்டெக்ரல் கால்குலஸ் அளவுக்கு உங்களுக்கு கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எனக்கு ரெண்டும் எட்டும் பதினாறு தெரியாதுன்னா நான் ஜோதிடத்தை எப்படி பார்க்க முடியும்?
ம்.
இந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வேணும். எதை தின்னா பித்தம் தெளியும், எங்கே போனால் நமக்கு இது கிடைக்கும்னு. இந்த மாடு கண்ணுக்குட்டியை வந்து மாடை கண்டா மிரள கணக்கா மிரண்டா தீர்வு வரலை.
ம்.
உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஜோதிடம் போய் பரிகாரம் போய்.
ஆமா.
பரிகாரங்கள் எப்படி செய்ய வேண்டும், என்ன பரிகாரம், யாருக்கு எப்பொழுது எந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் கிளியராக கொடுத்துட்டாங்க. புக்கு போட்டு தர்மசாஸ்திரம்
ம்.
உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்காங்க. கல்யாணமே நடக்கலை, என்ன பண்ணுறது? உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அந்த பாதிப்பை ஏற்படுத்துது,
ம்.
அந்த காரணமான கிரகம் என்ன, இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி, இதெல்லாம் வச்சுட்டு தான் பரிகாரத்தை கால்குலேட் பண்ண முடியும். குருட்டாம்போக்கில் எல்லாருக்கும் ஒரே பரிகாரமாக நம்ம சொல்ல முடியாது. அதே கண் நோய் தான் நாலு பேருக்கு நாலு விதமாக சர்ஜரி பண்ண வேண்டிய தேவை இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா ஒவ்வொரு உடல் உங்களுடைய ஜாதகம், இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, உங்களுடைய ஜாதகம் மாதிரி எயிட் ஹண்ட்ரட் பில்லியன் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இன்னொரு ஜாதகம் இல்லை. இது உங்களுக்கு தெரியாது.
ஓ, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஜாதகம் மாறுபடும்.
அப்சல்யூட்லி.
உலகத்துல இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே.
உங்களோட ஜாதகம், உங்களோட பிறவி ஜாதகம் மாதிரி இன்னும் ஒரு ஜாதகம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
எட்நூறு பில்லியன் கோடி மக்கள் தொகையுள்ள இந்த உலகத்தில் நீங்கள் தனி.
ம்.
இதுதான் சத்தியம். கடவுளோட படைப்பிலே அப்படிதான்.
ஓகே. ம்.
புரியுதா? ரெட்டை பிறவிகள் பிறக்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும் போது இன்றைக்கி date, time, place of birth ஒன்றே தான். மெட்ராஸில் ஒரு ஒரு நூறுக்கு மேலே சிற பெரிய ஆஸ்பத்திரியே இருக்குது. அத்தனை ஆஸ்பத்திரியில் எத்தனை குழந்தைகள் இந்த பேசிகிட்டு இருக்கிற தருவாயில் பிறக்கிறாங்க?
ம்.
அத்தனை பேரும் ஜமீன்தார் ஆகிறாங்களா, கம் கலெக்டர் ஆகிறாங்களா, கம்பவுண்டர் ஆகிறாங்களா, கேபினட் மினிஸ்டர் ஆகிறாங்களா? அப்போ பிறந்த தேதி ஒன்று, நேரம் ஒன்று, இடம் ஒன்று, ஏன் மாறுது?
ஆமா.
ஒரு குழந்தை ரெட்டை பிறவி, பன்னெண்டு ஒன்றுக்கு ஒரு குழந்தை, பன்னெண்டு ரெண்டுக்கு அடுத்த குழந்தை, ரெண்டு குழந்தையில ஒருத்தர் வந்து கமிஷனர், ஒருத்தர் கம்பவுண்டர். ஏன்?
ம்.
கர்மா என்ன?
இல்லை, அதுக்கு சூட்சமங்கள் இருக்கு.
ஓகே. ம்.
கர்மா தான் காரணம், சூட்சமங்கள் இருக்கு. அத்தனை சூட்சமங்கள் ஒரு பிறவியில இருக்கு. நம்ம இயக்குனர் இமயம் பாலச்சந்தர் அவரோட பிறந்தவங்க ஏழு பேர், எட்டாவதா பிறக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் அவர் இவ்வளோ பெரிய உயரத்தை எட்டுறார். எல்லாம் ஒரே தாய் வயிற்றுல தான் பிறக்கிறாங்க. இவருக்கு மட்டும் ஏன்? அப்போ அவ்வளோ ரகசியமுள்ள விஷயத்தை, தேவ ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது உண்மையாக சொல்ல போனால் எம்பிபிஎஸ் நீங்கள் அஞ்சு வருஷத்தில் படிச்சிடலாம், எம் எஃப்ஆர்சிஎஸ் ரெண்டு வருஷத்தில் படிச்சிடலாம்.
ம்.
ஜோதிடத்தை ஐம்பத்தஞ்சு வருஷமானாலும் படிக்க முடியாது. ஒரு அளவுக்கு தான் புலமை பெற முடியும். கடவுள் காப்பி ரைட்ஸ் அவரே தான் வச்சிருக்காரு.
ம்.
பிறந்த தேதி என்பது அம்மாவுடைய வயிற்றுலேருந்து வர்றதை நம்ம சொல்கிறோம், அது பிரசன்னத்துக்கு மாதிரி.
ம்.
உண்மையான பிறந்த தேதி என்பது வயிற்றில் இருக்கக்கூடிய கர்ப்பக்கட்டியில் இதய துடிப்பு எப்ப ஆரம்பிக்குது அம்மாக்கே தெரியாது. ஆக பரிகாரம்னா பல விஷயங்களை சேர்த்து அந்த பிறப்பு ஜாதகத்தை எடுத்து அலசி ஆராய்ந்து எந்த பிரச்சனை எந்த கிரகத்தினால ஆயிரத்தெட்டு பேராமீட்டர்ஸ் இருக்கு, அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் பண்ண முடியுமே தவிர எடுத்தாம்போட்டில் குறுக்காம்போட்டில் நீங்கள் போய் திருப்பதி போ மொட்டை போடு எல்லாருக்கும் இதான் பரிகாரம்னு சொன்னால் வேலை செய்யாது.
ம்.
உடல் உபாதைகள் உங்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கலாம், எனக்கும். ஆனால் வேறு வேறு டெஸ்ட் பண்ண வேண்டியது அதில் பண்ணணும். ஒரே மாதிரி ஒரு உடம்பு ரியாக்ட் பண்ணாதுங்கிறது நல்ல ஒரு சீனியர் டாக்டருக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அவ்வளோதான்.
கண்டிப்பா. இப்போ நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்லயே வந்துட்டு சில ஜோதிடர்கள் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கற்களை வச்சோ இல்லை மாந்திரீகங்கள் பொருளை வச்சோ இல்லை மாந்திரீகம் சொல்லியோ இப்போ நிறைய மாந்திரீகங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிகப்பு துணியில காசு கட்டி வைக்கலாம், ஏலக்காவை பர்ஸில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீட்லயே சொல்ற சில பரிகாரங்களும் வீட்லயே செய்யக்கூடிய பரிகாரங்களும் மாந்திரீகங்களுக்கும் கோவில்ல போய் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் மாந்திரீகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
கோவிலில் முதல்ல தனிப்பட்ட மனிதனுக்கு பரிகாரம் செய்ய அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு உள்ள அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வர கோவிலாக இருக்கட்டும், தனிப்பட்ட உங்கள் கோவில் கவர்மெண்டைஸ் பண்ணாமல் இருந்தாலும் வேணால் அது சான்சஸ் இருக்குது. சின்ன கோவில், பெரிய கோவில்களில் பரிகாரம் செய்யறதுக்கு தனிப்பட்ட மனுஷனுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு அனுமதி இல்லை.
ம்.
ஏன்னா கடவுளுடைய சன்னிதானத்தில் அதை பண்ண முடியாது. பரிகாரம்ன்றது தோஷ நிவர்த்தி, அதை நீங்கள் இப்போ சன்னிதானத்தில் பண்ண முடியாது. தனியாக நீங்கள் அதுக்குன்னு ஒரு கல்யாண மண்டபம் மடம் அந்த மாதிரி எடுத்தால் பண்ண முடியும். வீட்டில் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, பரிகாரங்கள் இந்த குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, இது வந்து புரிதல் காரணமாக வருது. சஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த மனிதருக்கு போதுமான நாலேஜ் இல்லாதனால தான் வருது.
ம்.
எதை வேணால் எங்கே வேணால் பண்ணலாம் அப்படி நம்ம செய்ய முடியாது. பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தாலே அதுக்குன்னு சில கஷேத்திரங்கள் இருக்கு.
ம்.
அந்த பூமியில பண்ணலாம்.
புரியுறதா நான் சொல்றது? கோவில் அருகாமையில் பண்ணலாம், பூமியில பண்ணலாம். இப்போ காசி, வாரணாசி, அண்டார்டிகால உயிர் போயிடுச்சுன்னா க கங்கால கொண்டு வந்து போடுறாங்க. அவர்கள் முட்டாள் அல்ல. போத் கயா, புத்தருக்கு ஞானம் கிடைச்ச கயா ஸ்ரார்த்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே ஒரு தடவை யாருக்காவது தவசம் பண்ணிட்டா அடுத்தது பண்ணவே வேண்டாம்னு சொல்கிறாங்க. மோட்சஸ்தலம் அங்கே பண்ணலாம்.
ம்.
அது கர்ம பூமி. சவுத்தில் பிறந்தவங்களுக்கு தர்ம பூமி, சகல தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு இங்கே சொல்லக்கூடியது ராமேஸ்வரம். ராம ஈஸ்வரம் ராமேஸ்வரமா மாறுது.
ஆமா.
ராமர் ஈஸ்வரனுக்கு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி திலஹோமம் கொடுக்குறாரு. திலம்னா எள்ளு. ஏன் கொடுக்குறாரு? பெத்த அப்பாவுக்கு பிறந்த ஃபர்ஸ்ட் பையன் கொல்லி போடணும்.
ம்.
கொல்லி போட முடியல, அதுக்கு அவருக்கு பித்ரு சாபம் தன்னால் வந்துடும். கடவுளாக இருந்தாலும் மனிதனாக பிறவியில் இருக்கும்போது இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள். சீதையை மீட்க போகும்போது குரு ராஜகுரு சொல்றார், இதை மாதிரி நீ போனேன்னா உன்னை வந்து காலி பண்ணிடுவான் ராவணன். சாதாரணமாகவே பராக்கிரம சூரவன், நீ அவனுக்கு ஒரு போட பொடி மாதிரி, நீ இதெல்லாம் பண்ணிட்டு கிரகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு போங்கிறது. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து அந்த திலஹோமத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் சீதையை மீட்டுட்டு வர்றார். ஆக இந்த மாதிரி சகலதோஷ நிவர்த்தி ஸ்தலம் ராமேஸ்வரத்தில் எல்லா தோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தையும் செய்யலாம்.
ம். ம்.
அது இல்லைன்னா தனிப்பட்ட ஜாதகத்துக்குட்பட்ட அந்த நிலைமை, அந்த கிரக இதெல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து எப்படி அவருக்கு சஜஸ்ட் பண்ண முடியுமோ அதை தான் பண்ண. வீட்டில் பரிகாரம் பண்ணுறதுங்கிறது, அப்படி வீட்டில் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் பரிகாரமே பண்ண வேண்டியதில்லை.
இல்ல, நிறைய பேர் விளக்கு போடுங்க, ஆறு விளக்கு போடுங்க, ஒன்பது விளக்கு போடுங்க, அதெல்லாமே பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க.
அதான், அதாவது வாயில வந்ததை சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து யாரையும் குறை சொல்றதுக்காக வரல. சாஸ்திரம், இந்து மதம், வேதம் அப்படிங்கிறது ஒரு கைட்லைன்ஸ் ரூல் இருக்கு. அதற்குள்ளதான் நீங்க பயணிக்கணும். பத்து பேருக்கு விளக்கு போட சொன்னீங்கன்னா ரெண்டு பேருக்கு நடந்துடும்.
ம்.
நடந்த ரெண்டு பேரும் ஐயோ தாயே அம்மா எனக்கு நடந்துருச்சும்மா,
ம். ம்.
அதனால இன்னொரு இருபது பேர் வருவாங்க. அதுல ஒரு பதினெட்டு பேருக்கு நடக்காது, ரெண்டு பேருக்கு நடக்கும். இதுக்கு பேர் பரிகாரம் இல்லை. பரிகாரம்னா சரியான இதை சஜஸ்ட் பண்ணணும். இதில் ரெண்டு விஷயம் இருக்கு பரிகாரத்தில். சாங்கித்ய சிரத்தை, ஆத்ம சிரத்தை. சாங்கித்ய சிரத்தைனா பண்ணக்கூடிய அந்த ஐயர் அவருக்கு வந்து கரெக்டாக அந்த ரிச்சுவல்ஸை ஒழுங்காக பண்ணணும். ஆத்ம சிரத்தைனா நான் பெரிய கோடீஸ்வரன் சார், எனக்கு கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லை, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு காசை போட்டால் பரிகாரம் நடக்காது.
ம்.
இங்கே வந்து எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும், பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், பண பதவிகளில் இருந்தாலும் கடவுளுக்கு ரொம்ப கீழே தான்.
ம்.
நீங்கள் நீங்கள் வந்து அவருக்கு சரிசமமும் கிடையாது, அவருக்கு பக்கத்தில் கூட போக முடியாது.
ஆமா.
அந்த நினப்பு சில பேருக்கு இல்லாத பட்சத்தினால அந்த மமதை, அந்த ஈகோ, கர்வம் எல்லாம் வரும்போது சாமிக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லையா, ஐநூறுரூபா கொடுத்தா விஐபி லைனு, ஐயாயிரரூபா கொடுத்தா சாமி பக்கத்தில் அர்ச்சனை, ஐம்பதாயிரம் கொடுத்தா சாமியே உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, ஒரு வாரம் வீட்டில் போய் வச்சுட்டு கொண்டு வாங்க.
ஆமா. ம். ஆமா.
அந்த நிலைமை நமக்கு பண்ணக்கூடாது. தெய்வத்துக்கு தெய்வம் உங்களுக்கு கட்டுப்பட்டதில்லை, நாம தான் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டது, பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டது. உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு நம்ம அடிமை. நாம் பணிஞ்சு வணங்கி போனால் தான் நமக்கு நடக்கும். ஆக பரிகாரம் என்பது வீட்டில் செய்யக்கூடியது அல்ல.
ம்.
வீட்டில் பரிகாரத்துக்கு தேவையான முன் ப்ரீ ப்ரிகாஷன்ஸு, போஸ்ட் பரிகாரங்கள் அது மாதிரி செய்யலாம். ஒரு அசைவ உணவை தவிர்க்கிறது, பத்து பாத்திரம் ஒன்றா சேர்த்து வைக்காமல் இருக்கிறது, கரெக்டாக வீடை சுத்தமாக வச்சு விளக்கு ஏற்றுறது காலை மாலை இரு வேளைகளிலும், தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாமல் இருக்கிறது, புரியுதுங்களா, அனாவசிய செலவுகளை செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் பரிகாரம்.
ம். கண்டிப்பா.
இந்த மாதிரி செய்யலாம். வீட்டில் வீட்டில் பூஜையெல்லாம் செய்யக்கூடியதை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் செய்யலாம்.
ம்.
இப்போ தோஷ பரிகாரங்கள் செய்யறதுக்கு வீட்டில் செய்ய முடியாது. கோவில்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடங்கள்லையோ குருமார்கள் சொல்லக்கூடிய வழிகள் சேர்ந்து தான் பண்ணணும்.
ஓகே.